அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் இப்போ பிறந்திருக்கு. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு இந்த வருடத்தில் எப்படி அமைய போகுது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் கடைசி ராசியான மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க இந்த வீடியோவில். பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிரக பயிற்சிகள் நடக்க இருக்கிறதால நிறைய மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த கிரக பயிற்சிகள் வரக்கூடிய இந்த வருடத்தில் இனி வரக்கூடிய இந்த ஒரு முழு இந்த வருடமும் எப்படிப்பட்ட பலன்களை மீன ராசிக்காரங்க சந்திக்க போகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு மீன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு பத்தாவது வீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறந்திருக்கு. கடின உழைப்பால காரியம் சாதிக்கக்கூடியவங்களாகவும் மன போராட்டங்கள் ஓயக்கூடிய காலகட்டம் அப்படின்னு மீனராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பழைய கடனை எப்படி நாம் அடைக்க போகிறோமோ அப்படின்னு கவலையில் நீங்கள் இருந்தீங்க. இனிமே உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். கண்டிப்பாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இந்த எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வரும் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் மீனராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அவையெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு அதே போல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளாக என்ன நீங்கள் நடக்கணும் அப்படின்னு நினச்சி வச்சுருக்கீங்க அவையெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட வருடம் இந்த வருடம் அப்படின்னு கேட்டிங்களா, குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு கண்டிப்பாக மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய வருடம் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு முன்பு உங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் வந்து நான் கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனால் கட்டவே முடியலை, நான் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு நல்ல வேலைக்கு சேரணும், என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் இது எல்லாமே எனக்கு ஏதாவது ஒரு தடங்களாகவே இருந்துகிட்ருக்கு, இது நடக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதே போல் மீன ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைங்களை நீங்கள் நல்ல ஒரு அரவணைத்து வளர்த்துவீங்க. மகனுக்கு தடைகள் எல்லாம் நீங்கி கண்டிப்பாக கல்யாணம் கூடி வரல அப்படின்னு கல்யாண வயசில் இருக்கக்கூடிய மகனுக்கு கண்டிப்பாக கல்யாணம் கூடி வரும். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆண்டு பிறக்கிறதால உங்களுக்கு கர்ப்பிணி பெண்கள் கவனமாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குழந்தையின் வளர்ச்சியை அவ்வப்போது பரிசோதித்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. இந்த ராசிக்காரங்க இந்த புத்தாண்டில் பேச்சில் அதீத கவனம் செலுத்துறது ரொம்ப சிறப்பு. வரம்பு மீறி எவரையுமே விமர்சிக்காம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தாலே உங்களுக்கு அதுவே ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடன் பிறந்தவர்களால் வீண் அலைச்சலாலும் செலவுகளும் இருக்கலாம். சகோதரியினுடைய கல்யாணத்தை போராடி முடிப்பீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையை முடி முடிந்தவரை நீங்கள் பேசி தீர்க்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். புத்தாண்டினுடைய தொடக்கம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய ராசிக்கு ஏழில் கேதுவும் உங்களுடைய ராசிக்குள்ளேயே ராகுவும் நிற்பதால் மூச்சு திணறல், அல்சர், இரத்த சோகை இவையெல்லாம் வரும். ஆனாலும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இவையெல்லாம் வந்த வழியே சென்றுடுங்க, பெரிய பிரச்சனையாக மாறாது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும். வாழ்க்கை துணைவருடன் சிறு பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படின்னும் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது எனவும் முன்கோபத்தை தவிர்த்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாக நடக்கும். மனைவிக்கு சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள், கர்ப்பப்பை கட்டி இவை எல்லாமே வந்தாலும் கூட நீங்கி போகும். அதே போல் இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வருடம் முடியும் வர உங்களுடைய ராசியை விட்டு ராகு விலகி பன்னிரெண்டாம் வீட்டிலும் கேது ஆறாம் வீட்டிலும் அமர்வதால் மன போராட்டங்கள் ஓயும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மோதல்கள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய ஊரில் பொது விசேஷங்கள், கோவில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துவீங்க. சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகத்துடன் வலம் வருவீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய நல்லவர்கள் யார் என்பதை நீங்கள் உணர்வீங்க. அதே போல் ஷேர் மூலமாக பணம் கண்டிப்பாக வரும். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க. வேற்று மதத்தவர்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களால உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி பன் பன்னிரெண்டில் மறைந்து விரய சனியாக உழவக்கூடிய நிலை இருக்கும். அனாவசிய செலவுகளை நீங்கள் தவிர்க்கிறதே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை சுமை கண்டிப்பாக இருக்கும். கனவு தொல்லையால் தூக்கம் குறையும் அப்படின்னு மீனராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. பழைய கசப்பான சம்பவங்களை பற்றி நீங்கள் யாருக்கிட்டையும் விவாதிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சிலருடைய போலித்தனத்தை எண்ணி நீங்கள் வருத்தப்படக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறதே நல்லது. மேலும் கடன் பிரச்சனையால் கௌரவம் குறைஞ்சிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட்டு வந்திருப்பீங்க.
இருந்தாலும் உரிய தருணத்தில் நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை சீக்கிரத்திலேயே அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். சில தருணங்களில் உள்ளுணர்வின் எச்சரிக்கையை நீங்கள் தட்டி கழித்து விட்டோமோ என்று எண்ணி ஆதங்கப்படுவீங்க. கூடா பழக்கங்களில் இருந்து முழுமையாக வெளியேறுவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஆண்டினுடைய தொடக்கம் முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் வரை குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் நிற்கிறதால புதிய முயற்சிகளை நீங்கள் தள்ளி போய் உங்களுக்கு முடியலாம். ஒரே நேரத்தில் ரெண்டு மூன்று வேலைகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகலாம். மே பதினொன்று முதல் வருடம் முடியும் வர குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்வதால இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே முடிவடையும் என்று சொல்லலாம். குருவினுடைய சஞ்சாரப்படி தாயாருக்கு முதுகு, மூட்டு வலி, சிறு சிறு அறுவை சிகிச்சைகள் இவை எல்லாமே வந்து போகும். ஆனால் நீங்கள் எல்லாமே சரியாகும் அப்படின்னு நம்புறது தான் நல்லது. தாயார், மாமன், அத்தை வழியில மனஸ்தாபங்கள் வந்து நீங்களாம். மேலும் வாகனத்தில் செல்லும்போது தலை கவசம் அணிந்து போகிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அது உங்களுக்கு சிறந்த ஒரு பாதுகாப்பாக இருக்கும் இந்த நேரத்தில். சொத்து வாங்கும்போது சட்ட நிபுணர்களை கலந்து ஆலோசித்து தாய் பத்திரம், வில்லங்க சான்றிதழ்களை சரிபார்த்து வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தேன் கவித்தேன்னு செய்யக்கூடாது. மேலும் சந்தை நிலவரங்களை விரல் நுனியில் வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்ப முதலீடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். பர்னிச்சர், மருந்து, இரும்பு வகைகளால் கண்டிப்பாக ஆதாயம் பெறக்கூடிய ராசி இந்த ராசி. வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாபார ஏற்றுமதி, இறக்குமதி, பரி தா வரி தாக்கல்கள் போன்றவற்றால் அரசு கெடுபிடிகள் உங்களுக்கு தளரும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த புது சலுகைகளை அறிவிப்பீங்க. வேலையாள்கள் மற்றும் கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் பணிந்து போவாங்க. பழைய பங்குதாரர்கள் தேடி வரக்கூடிய காலகட்டமும் வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான் அப்படின்னே மீனராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களால் உங்களுக்கு மேலும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு பார்த்து உங்களை குறை சொல்வதற்குன்னே ஒரு கூட்டம் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்குங்க. இனிமே உங்களுக்கு அந்த நிலைமையெல்லாம் மாறும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். குடும்பத்தோட ஒரு முறை நீங்கள் திருவரங்கம் சென்று பெருமானை தரிசித்து வாங்க. சனிக்கிழமைகளில் சென்று துளசி சமர்ப்பித்து வர்றது உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் குலதெய்வத்துக்கு சிறப்பு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தடைகள் எல்லாம் நீங்கி சகல சுபிட்சங்களும் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். கணினித்துறையினருக்கு வேலையில் திருப்தி இல்லாமல் கூட போகலாங்க. ஏன்னா நிறைய வேலை இருக்கும். அதே போல் பிடிக்காத வேலையாக அவங்களுக்கு அமையலாம். அயல் நாட்டு வாய்ப்புகள் வந்தால் யோசித்து ஏற்பது உங்களுக்கு நல்லது.
அரசு துறையினருக்கு பழைய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். முக்கிய கோப்புகளை கவனமாக கையாள்வது நல்லது. அலுவலக சூழ்நிலை அமைதி தருவதாக இருக்கும். பதவி உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாக கூட இந்த காலகட்டம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை விட்டு ராகு விலகி பனிரெண்டாம் வீட்டிலும் கேது ஆறாம் வீட்டிலும் அமர்வதால் மன போராட்டங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கக்கூடிய வருடம் அப்படின்னு இந்த வருடம் உங்களுக்கு சொல்லப்படுது. அதனால் மீனராசிக்காரர்களுக்கு அனைத்தும் கலந்த வருடமாகவும் நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் இருக்குது. நீங்கள் எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.